Welcome your friend. இப்போது என்ன கொடுக்கணும்னா, வேற்று கிரக ஜீவராசி பூமியில் சில இடத்துல கண்காணிச்சிட்டு இருக்கிறாங்க. அது என்ன விஷயம்னா, பூமியில் இருக்கிற கனிம வளங்களும் அதுக்காகவே வேற்று கிரக ஜீவராசி பூமிக்கு வந்து போகிறாங்க. சில இடம் வேற்று கிரக ஜீவராசி பறக்கும் தகடுகள் நம்ம கண்ணுக்கு தெரியும். ஆனால் சில விஷயத்துல அது கண்ணுக்கு மறைஞ்சு போதும். இது காரணம் என்ன, அதிவேகத்தில் ஒளி வேகத்தில் அதிவேகத்தில் செல்லக்கூடிய ஒரு பேசி தகடுகளானது அது பயன்படுத்துவாங்க. அது எப்படி சொல்லணும்னா, ஒரு நிமிஷத்துக்கு 1000 கிலோமீட்டர் வேகத்துக்கு போகும். அந்த மாரி பறக்கும் தகடுகளானது அங்கே பயன்படுத்துகிறாங்க. பூமியில சில இடமானது எந்தெந்த இடத்துல அதிகமாக கண்காணிப்பாங்கன்னா, மலை சைடு, கடல் சைடு, சில முக்கியமான இடத்துல கனிமங்கள் இருக்குது, அந்த இடத்தெல்லாம் பூமியிலிருந்து கண்காணிப்பாங்க. அப்போ மாட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே வந்து உள்ள நம்ம கண்ணுக்கு பறக்கிற தகடு தெரிஞ்சாலும் அது எப்படின்னா ஒரு செகண்டுக்குள்ள அந்த தகடு மறைஞ்சு போயிடும். ஒரு செகண்டுக்குள்ள அந்த தகடு எல்லாம் முழுசுமே மறைஞ்சு போயிடும். அந்த இடத்துல எதுவுமே நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. இந்த விஷயம் தான் வேற்று கிரக ஜீவராசி பயன்படுத்துறாங்க. நம்ம இராணுவ படை கூட எப்பயுமே அதை கண்டுபிடிக்க முடியாது. ஒரு நொடியில மறைஞ்சு போயிடும், ஒரு நொடியில வரும். அதாவது ஒரு 5 செகண்டு, ஒரு 10 செகண்ட் வரைக்கும் தான் வானத்துல இருக்கும். 10 செகண்டுக்கு மேல வானத்துல மறைஞ்சு போயிடும். ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் கூட இருக்காது. இந்த பறக்கு தகடுக்கு எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, கனிம வளங்களை தேடுறதுக்கும், கனிம வளங்கள் எங்கெங்க இருக்கிறது பார்க்கறதுக்கும் இந்த வேற்று கிரக ஜீவராசி அதிகமாக பயன்படுத்துறாங்க. இது அதிகமாக வரும் இடம் வந்து இந்தியாவில் அதிகமாக வருவாங்க. இவங்க மிச்ச இடம்லாம் உலக நாடு சில இடத்துல வருவாங்க. ஆனால் இந்தியாவில் வந்து சில இடத்துல கனிம வளங்கள் அதிகமாக இருக்குதா இல்லையா செக் பண்ணுறதுக்காக இங்கே வந்துட்டு போகிறாங்க. இது வேற்று கிரக ஜீவராசி கட்டாயம் பூமியில வருவாங்க, போவாங்க. ஆனால் நம்மளுக்கு எந்த ஒரு தொடர்பும் வச்சுக்கொள்ள மாட்டாங்க. எந்த ஒரு தொடர்பும் அங்கே நம்மளுக்கு பயன்படுத்திக்க மாட்டாங்க. இதனால் வேற்று கிரக ஜீவராசியானது பூமிக்கு வந்து போவாங்க. இதுவே உண்மை. நான் ஒரு சிவபக்தன், கட்டாயம் வேற்று கிரக ஜீவராசி இருக்கிறாங்க.